வணக்கம். பீப்புள்ஸ் சாய்ஸ் ரவுண்ட் இரண்டாவது இது முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டாவது எபிசோட் இன்றைக்கி முடிஞ்சு. இன்றைக்கி எல்லா குழந்தைகளுமே பாடி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எல்லாருமே சூப்பராக பாடிட்டாங்க. இன்றைக்கி முதலாவது அதை பாடுறது நம்ம ஹேமத்தில் தான் பாடுறாங்க. அவங்க ஏற்கனவே ஃபைனல் செலக்ட் ஆகிட்டாங்க. அவங்க பாடுற பாடல் வந்து பாட்டு வாத்தியார் திரைப்படத்துக்காக நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் இந்த பாடலை தான் பாடுறாங்க. சூப்பராக பாடினாங்க, நல்லா கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. அடுத்ததான் வந்து பாடுறது ஹர்ஷினி பாடுறாங்க. அவங்க வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படத்துக்காக கண்ணா மூச்சி என்னடா அந்த பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அவங்க நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி கோல்டன் ஷவரும் கிடைக்குதுங்க. அடுத்ததான் வந்து பாடுறது தியானயன் பாடுறாங்க. அவங்க வந்து கோடைமலை திரைப்படத்துக்காக காற்றோடு குள்ளின் நாதமே அந்த பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. கொஞ்சம் கஷ்டமான பாடலுங்கிறனால சில சில இடங்களை மிஸ்டேக் ஆகிருச்சு. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கலங்க. அடுத்ததான் வந்து பாடுறது ஷான்ட்ராக் பாடுறாரு. அவர் வந்து உயர்ந்த உள்ளம் திரைப்படத்துக்காக வந்தால் மகாலட்சுமி எந்த பாடல பாடுறாருங்க. சூப்பராக பாடுறாரு. அவருக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. ஒரு சில இடங்களை மிஸ்டேக் பண்ணிட்டாரு. அதனால அவருக்கும் கோல்டன் ஷவர் கிடைக்கலங்க. அடுத்ததான் வந்து நம்ம புவனேஷ் பாடுறாரு. அவர் வந்து உழவன் திரைப்படத்துக்காக பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பு இந்த பாடல பாடுறாருங்க. சூப்பராக பாடினாரு. நல்ல கமெண்ட்ஸ் கிடைச்சிச்சு அவருக்கு. அவருக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கிதுங்க. அடுத்ததாக தான் நம்ம திவினேஷ் வந்து பாடுறாரு. அவர் வந்து சேது திரைப்படத்துக்காக எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ இந்த பாடல பாடுறாருங்க. சூப்பராக பாடினாரு. நல்லா கமெண்ட்ஸ் கிடச்சிச்சிங்க. நம்ம ஸ்ரீனி சார் மேடைக்கே போயிடுவார். திவினேஷை வாழ்த்துறாரு. உன்னை எப்படிரா பாடுறேன்னு சொல்லி விஷ் பண்ணுறாரு. திரும்பியும் அந்த பாடலை பாட சொல்லி கேட்டு திரும்பியும் பாட வச்சு கேட்குறாருங்க. அதே மாதிரி நம்ம சரண் சார்னு சொல்கிறாரு, எவ்வளோ அருமையாக நீ பாடுறது தெரியுமா, அவ்வளோ சூப்பராக இருக்குடா நீ பாடுறது அப்படின்னு சொல்லி, அந்த வாராயோ வாராயோ வரி எனக்கு யாரா சொல்லி கொடுத்தா அது அவ்வளோ அருமையாக இருக்குடா நீ பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு, நீ இதை நிரூபிச்சிருக்க, உன்னால் எல்லா பாடலும் பாட முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இனிமேலும் நீ வந்து இந்த இந்த மாதிரி பாடல் இல்லாமல் நல்லா ஜாலியான பாடல் எடுத்து பாடுறா, நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. நம்ம சைந்தவியம் எடுத்தேக்கே நம்ம திவினேஷுக்கு கோல்டன் ஷவர்னு சொல்லி கோல்டன் ஷவர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஜட்ஜஸ்லாம் சொன்ன மாதிரியே இன்றைக்கி திவினேஷை ஒரு ஜாலியான பாடலை பாட வைக்கிறாங்க. அவர் எடுத்து சொல்கிறதுக்கு சொல்கிறாரு, நான் வந்து தளபதி பாடலை பாடுறேன் அப்படின்ட்டு. அவர் ஏற்கனவே தளபதி ஃபேன்னு சொல்லியிருக்காரு. அவர் தளபதி ஃபேன்னால தளபதி பாடலை பாடுறாருங்க. விசில் போடு விசில் போடுங்கிற பாடலை பாடுறாரு. சூப்பராக பாடுறாரு. அழகாக இருக்குது. டான்ஸ் பண்ணிகிட்டே பாடுறாரு. க்யூட்டாக இருக்குதுங்க. அவர் அதுலேயும் இதுலேயும் சொல்லிடுறாரு, நான் தளபதி ஃபேன், தளபதியை நேரில் பார்க்கணும் அந்த ஆசையும் சொல்லிடுறாருங்க. அடுத்ததாக தேர்ட் ஃபைனல் செலக்ட் பண்ணுறது. தேர்ட் ஃபைனல் செலக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆறு பேர் கோல்டன் ஷவர் வாங்கினவங்க ஆறு பேர் வர்றாங்க. அதில் மூணு பேர் ஏற்கனவே குறைவான கோல்டன் ஷவர் வாங்கினனால அவங்க மூணு பேர்த்தையும் ஆரம்பத்திலே அனுப்பிடுறாங்க. அடுத்த மீதி மூணு பேர் இருக்குது. நம்ம திவினேஷ், யோகஸ்ரீ, அபினேஷ் இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. இவங்க மூணு பேர்த்தில் மக்கள் தெரிவா மக்கள் சாய்ஸில் போகிறது யோகஸ்ரீ தான் போயிருக்காங்க. அவங்க தான் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகுறாங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம் அடுத்த ஃபைனலிஸ்ட்டாக யோகஸ்ரீ இல்லாட்டி திவினேஷ் இவங்க ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆள் கட்டாயம் போவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம யோகஸ்ரீ போயிருக்காங்க. வாழ்த்துக்கள் யோகஸ்ரீ. யோகஸ்ரீன்னு சொன்னேக்கே அம்மா அப்பா மேடைக்கு வந்து அழுகுறாங்க, கட்டி பிடிச்சி அழுகுறாங்க யோகஸ்ரீயை. யோகஸ்ரீயும் அழுகுறாங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறாங்க. ஜட்ஜஸாக இருக்கட்டும், அவங்க ட்ரைனிங் கொடுத்தவங்களா இருக்கட்டும், பொதுமக்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிடுறாங்க. பார்க்க அழகாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சுங்க. யோகஸ்ரீக்கு பொக்கையெல்லாம் கொடுத்து கிரீடெல்லாம் வச்சு அவங்கள சேரில் அமர வைக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்ததில் divinesh yogasri இதில் யோகஸ்ரீ போயிட்டாங்க. அடுத்து divinesh தான் இருக்கார். கண்டிப்பாக அடுத்து divinesh போயிடுவார். அடுத்த டொப் ஃபைவ்க்குள்ளே divinesh இருப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.